ஹலோ யூஎஸ், மீண்டும் உங்கள் BS Radha Jayalakshmi, சேவை அன்பர், ஆதம்பாக்கம் பாண்டியம்மன் கோயில் தெருவில் இருக்கும் the mother study சர்க்கிளுடைய சேவை அன்பர். போன எபிசோட்ல நம்ம பார்த்தோம், 1914வது வருடம் பாண்டி அரவிந்தர் அன்னை மார்ச் 29ஆம் தேதி சரியாக 3:30 மணி அளவில் பகவான் அரவிந்தரை சந்தித்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? எதற்காக சந்தித்தார், என்ன காரணம் அப்படிங்கறத நாம இப்போ பார்க்கலாம். பாண்டி தெய்வீக அன்னை அவங்களுடைய கணவர் பால் ரிச்சர்ட் அவர்கள் பிரான்ஸ் நாட்டில இருந்து நான் பாண்டிச்சேரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னப்போ அன்னையும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட I am also coming அப்படின்னு சொன்ன உடனேயும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 29 நாள் ஷிப்பில் டிராவல் பண்ணி அன்னையும் அவங்களுடைய கணவரும் பால் ரிச்சர்டும் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் அன்னைய பார்க்க போனாங்க. மார்ச் 29 1914. அந்த நேரத்துல சரியாக 3:30 மணி அளவில் நம்மளுடைய மீரா அல்பசா என்று சொல்லக்கூடிய தெய்வீக அன்னை அரவிந்தரை தரிசிக்கிறாங்க. ஆஹா, என்ன ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக காட்சியாக இருந்தது தெரியுமா? அந்த நேரத்துல அன்னை என்ன பண்ணாங்களாம், அப்படியே சாஷ்டாங்கமா பகவான் அரவிந்தரை நமஸ்கரிச்சுட்டாங்களாம். மிகவும் பிரமிச்சு போன பகவான் அரவிந்தர் மறுநாள், அதாவது மார்ச் 30 1914 தன்னுடைய கூட இருக்கும் சிஷ்யர்கள்ட்டெல்லாம் சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே ஒரு சரணாகதி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நான் மிர்ரா அல்பசாவை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு அரவிந்தர் சொல்லிட்டு இருந்தார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, மேலை நாட்டை சேர்ந்தவங்க வழக்கமா யாரையாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்திக்கணும்னா இப்படிதான் சொல்லுவாங்க, ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க. ஆனா அரவிந்தர் அன்னை அவர்கள் அப்படியே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணது சரணாகதிக்கு உதாரணமா இருந்ததுன்னு சொல்லிட்டு அரவிந்தர் சொன்னதுனால நமக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா 1914க்கு அப்புறம் நம்ம பாண்டி அன்னை அவர்கள் வந்து ஜப்பானுக்கு டிராவல் பண்ணி போயிட்டாங்க. அங்க போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 898 மலர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அன்னை. பூக்களை பத்தின ஒரு சிக்னிபிகன்ஸ் ஆஃப் the flowers அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய சொல்லியிருக்காங்க. முக்கியமான சில ஃபிளவர்ஸ்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம எல்லாரும் எல்லா சுவாமிக்கு வைப்போம் இல்லையா துளசி, அதோடைய சிக்னிபிகன்ஸ் பக்தி.
அப்புறமா வாடாமல்லி, மரணமில்லா வாழ்வு. அலமண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு மலர், அதற்கு விக்ட்ரின்னு ஒரு சிக்னிஃபிகன்ஸ். இந்த காகித பூன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரோட்டோரமா நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு வந்து ப்ரொடெக்ஷன்னு சொல்றாங்க. அதாவது நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு. நம்ம எங்கேயாவது பிரயாணம் பண்றோம் அப்படின்னா வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ நம்ம டூ வீலர்லயோ கார்லயோ இல்லை நடந்தோ எங்க போனாலும் அந்த காகித பூ உங்களுக்கு எங்க கிடைச்சாலும் அதை ஒரே ஒரு பூவை உங்களுடைய பாக்கெட்லயோ உங்க பேக்லயோ வச்சுட்டு போனீங்கன்னா அன்னையோடைய பாதுகாப்பு என்னைக்கும் நமக்கு இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கனகாம்பரம், ரோஜாக்கு அன்பு, இந்த மாதிரி நிறைய கிட்டத்தட்ட 898 மலர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்ததுனால ரொம்ப சிறப்பா. ஸோ ஏன் ஃப்ளவர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, flowers is the representation of the God. நமக்கு ஒரு பக்தி வேணும் அப்படிங்கிறப்போ அந்த துளசி நம்ம அன்னைக்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணோம்னா அந்த பக்தியுடைய சுபாவம் நமக்கு வரும். அலமண்டா வெற்றி, அதே மாதிரி காகிதப்பூ வந்து ப்ரொடெக்ஷன். இப்படி ஒரு ஒரு குணாதிசயமும் நமக்கு வரணும்னா இந்த ஃப்ளவர்ஸ் போய் நமக்கு வேண்டி அன்னை கிட்ட சொல்லும், அதோடைய குணாதிசயங்கள் நமக்கு வருங்கிறதுனாலதான் ஃப்ளவர்ஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அன்னை. இது எவ்வளவு முக்கியமான விஷயம் தெரியுமா? நீங்க எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாரும் வந்து பாண்டிச்சேரி ஆசிரம்ல போயிருப்பீங்க, சமாதியில பார்த்திருப்பீங்க. அங்க பூக்களால தான் அலங்காரம் பண்ணியிருப்போம். ஏன்னா அன்னை பூக்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்ததுனாலதான், பூக்களுக்கு ஒரு உயிருக்கு அதோடய இந்த ஒரு சக்தி இருக்குன்னு சொன்னதுனாலதான் நாம வந்து பூக்களுக்கு பாண்டிச்சேரி அரவிந்தர்னாலே அன்னைனாலே ஃப்ளவர்ஸ் தான், பூக்கள் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் இதை உங்களுக்கு சொல்றேன். அதற்கப்புறமா 1920ஆம் வருடம் ஏப்ரல் 24 பாண்டி அரவிந்தர் அன்னை புதுவைக்கு நிரந்தரமா வந்த தினம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பா அதை வந்து நாம வந்து கொண்டாடிட்டு இருப்போம். 1920க்கு அப்புறமா வரிசையா நிறைய நிகழ்வுகள் வருஷா வருஷம் நடந்திருக்கு. அன்னை நிரந்தரமா தங்க வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கும் பாண்டிச்சேரி அரவிந்த பகவானுக்கும் என்ன அந்த ஒரு கான்வர்சேஷன் நடந்தது, அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் கொலாபரேட்டரா அவங்க ரெண்டு பேரும் என்ன மாதிரியான ஒரு தெய்வீக செயல்கள் பண்ணினாங்கன்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அதையும் தாண்டி பாண்டிச்சேரி அரவிந்தர் அன்னை அண்ட் பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய அந்த ஆசிரம இதுல பாத்தீங்கன்னா தர்ஷன் டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வருடத்துல இருக்கிற ஜனவரி முதல் டிசம்பர் வரை சில முக்கியமான நாட்கள் இருக்கு. ஒரு ஒரு நாளும் என்னென்ன ஒரு முக்கியத்துவம், அது என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கறத நாம வந்து அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி. The mother study circle Pazhandiyamman கோயில் திரு ஆதம்பாக்கத்தில் இருக்கும் அந்த சேவை அன்பரான ராதா ஜெயலட்சுமிக்கு எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பளித்தீங்க. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.